அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கின்ற வகையில் வரும் ஆண்டில் அது மறு சீரமைப்பு செய்யப்பட இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டிற்கு மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. இந்த அச்சத்தை போக்க மத்திய அரசு முயற்சி செய்ய வேண்டும். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, வளர்ந்த மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள் tamilnadu, கேரளா, Karnataka, ஆந்திரா, மகாராஷ்டிரா, இந்த மறு வரைமுறை செய்ய அந்த திட்டத்தின்படி எந்த மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதோ அதற்கு கூடுதலாக மக்களவை தொகுதிகளும், எந்த மாநிலத்தில் மக்கள் தொகை குறைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மக்களவை தொகுதிகள் குறைக்கப்படுகின்ற ஒரு செய்தி. இந்த செய்தி இன்னும் உறுதியாகவில்லை. இது தவறான ஒரு போக்கு. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை என்றும் நாம் இழக்கக்கூடாது, இழக்கவும் முடியாது. இன்னும் சொல்ல போனால் இது தமிழ்நாட்டிற்கும் மற்ற வளர்ந்த மாநிலத்திற்கும் ஒரு தண்டனையாக நாம் பார்க்கின்றோம். இந்தியாவுடைய கொள்கை நம்முடைய மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்ற கொள்கை. அதற்கேற்ப நடவடிக்கைகள் தென் மாநிலங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி கடந்த முப்பது நாற்பது ஆண்டு காலமாக அந்த டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் என்று டிஎஃப்ஆர் என்று சொல்வது இன்று இந்தியாவிலேயே மிக குறைவான டிஎஃப்ஆர் தமிழ்நாட்டிற்கும் கேரளாவுக்கும் தான் இருக்கிறது. இதுவே நமக்கு பாதகமாக இருக்கக்கூடாது. இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட இருக்கின்றார். அதில் பாட்டாளி கட்சி கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை சொல்வோம்.
சட்டமன்ற தேர்தலில் எப்படி நம்ம கூட்டணி?
இப்பொழுது மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை tamilnadu ஏற்றால்தான் நாங்கள் கல்வித்துறையிலே நிதியை நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம் என்று கல்வி அமைச்சர் பிரதான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இது எங்களை பொறுத்தவரையும், எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது தவறான ஒரு போக்கு.
எந்த மாநிலத்திற்கும் மத்திய கொள்கையை திணிக்க கூடாது. குறிப்பாக கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்கிறது, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அப்படி என்றால் மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்தால் அதை ஏற்பதும் ஏற்பாது ஏற்காததும் மாநில அரசினுடைய உரிமை. அது நீங்க ஏத்துதான் ஆகணும், மும்மொழி கொள்கையை ஏத்துதான் ஆகணும். இல்லைன்னா நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் சொல்வது தவறான ஒரு உதாரணம். அதை வலியுறுத்தக்கூடாது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைகள் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக கடைபிடித்து வருகிறார்கள். இது தொடர வேண்டும். எந்த மொழியும் திணிக்க கூடாது. எந்த எல்லா மொழியும் கத்துக்கலாம். இல்ல இந்த மொழியை கத்துக்கிட்டா ஆகணும் அப்படின்னு சொல்றது அது தவறு, தவறான ஒரு ஒரு கொள்கை. ஏன்னா கூட்டாட்சி தத்துவம் இது பெடரலிசம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையை மாற்ற சொல்வது மத்திய அரசுக்கு உரிமை கிடையாது. அதே வேளையில தமிழக அரசு, குறிப்பா திமுக, நீங்க எங்களுக்கு இந்தி வேண்டான்னு சொல்றீங்க, இந்தி திணிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, அது சரி. நீங்க தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழ் வச்சுதான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, மொழி போர் வச்சுதான் நீங்க ஆட்சிக்கு அறுபத்தி ஏழுல வந்தீங்க. அறுபத்தி ஏழுல இருந்து இண்டிங் வரைக்கும் நீங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்க? நீங்க வரத்துக்கு முன்பு தமிழ்நாட்டுல வெறும் இருபது தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தது யாரு? நீங்க தான். நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அரசு பள்ளிக்கூடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும், அரசு பள்ளிக்கூடங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும், அரசு பள்ளிக்கூடங்களை காப்பாத்தி இருக்கணும். கல்வி என்பது அரசு மக்களுக்கு இலவசமா தரமா கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை, ஃபண்டமெண்டல் டியூட்டி. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீங்க கல்வியை வியாபாரமா ஆக்குனது யாரு? இந்த திராவிட கட்சிகள் தான், குறிப்பா திமுக தான். நீங்க கல்வியை வியாபாரமா ஆக்கிட்டு இன்னைக்கு நீங்க இந்தியை எதிர்க்கிறது எந்த வகையில் நியாயம்? அது இந்திய திணிக்க கூடாது. கத்துக்கலாம், இந்தியோ மலையாளமோ கன்னடமோ பிரெஞ்சோ எதனா கத்துக்கலாம். ஆனா அவங்க மத்திய அரசு திணிக்கிறது தவறு. அதே வேளையில இவங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்க? இப்ப தமிழுக்கு தமிழ் வந்து தமிழ் வழி கல்வின்னு ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கிறது. தமிழை பயிற்று மொழியாக ஆக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு இருபத்தி ஆறு ஆண்டுகள் உச்ச நீதி உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அப்போ அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க எப்போ உச்ச நீதிமன்றம் போனீங்களா? அந்த வழக்கு சீக்கிரம் முடிக்கிறதுக்கு ஏதாவது என்ன நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? இல்ல. சரி, அட்லீஸ்ட் தமிழ் ஒரு பாடமா கத்துக்கணும்னு இரண்டாயிரத்தி ஆறுல தான் கலைஞர் ஆட்சி காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தினால்தான் தான் சட்டம் கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு அதுவும் உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. இதை முடிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க? ஆண்டுதோறும் அதை தள்ளி போட்டுட்டே போயிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான், இந்தியாவில தமிழ்நாட்டுல மட்டும்தான் தாய்மொழியை படிக்காம பட்டம் பெறுகின்ற ஒரு மாநிலம். இது கேவலம். கேரளாவில மலையாளம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது, Karnataka வுல கன்னடம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது, ஆந்திராவில தெலுங்கு படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் படிக்காம பட்டம் வாங்கலாம், பிஹெச்டி படிக்கலாம். இது யாருடைய காரணம்? இது யார் காரணம்? இவங்க தமிழை பத்தி போலி நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்களே திமுக, இவங்க தான் காரணம் அதுக்கு. நீங்க என்ன பண்ணீங்க தமிழுக்கு? இன்னொன்னு, நீங்க சொல்ற இருமொழி கொள்கையே தவறான கொள்கை. ஒரு மொழி கொள்கை தான். ஆனா அது ஆங்கில மொழி இணைப்பு மொழி, யதார்த்த மொழி, அது இணைப்பு மொழி உலகம் முழுவதும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அது. ஆனா கொள்கையா வச்சுக்க கூடாது. அதனால இன்னொன்னு, தமிழ்நாட்டினுடைய மொத்தம் பட்ஜெட் எவ்வளவு? ஆண்டு பட்ஜெட் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி ரூபாய்க்கு போடுறாங்க. கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறீங்க. நாற்பத்தாயிரம் கோடி நாற்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு பட்ஜெட் போடுறீங்க. நாற்பத்தி ஐயாயிரம் கோடி இல்ல மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுக்கலன்னா எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க. இது என்ன பெரிய இழப்பு தமிழ்நாட்டுக்கு? அது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி எங்க கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம், உங்களோட ரெண்டாயிரத்தி நூறு கோடி எங்களுக்கு வேண்டாம், நாங்களே எங்க பட்ஜெட்ல நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு போங்களேன். அதை விட்டுட்டு எதுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னமோ மூணாவது மொழி போறான், நாலாவது மொழி போறான். நீங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு உலகத்துல பழமையான மொழி மெல்ல செத்துக்கிட்டு இருக்கு, பேருதான் tamilnadu. ஆனா நீங்க என்னவோ தமிழுக்கு பண்ண மாதிரி செஞ்சிட்டு இருக்கீங்க. அதனால இத நாடகம் ஆடுறதெல்லாம் போதும், நடிச்சதெல்லாம் போதும். தமிழுக்கு குறைஞ்சது தமிழ் ஒரு பாடமா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது முயற்சி பண்ண முடியாதுன்னு விட்டுட்டு போங்க. நீங்க பேசாதீங்க, தமிழை பத்தி பேசாதீங்க, எதை பத்தியும் பேச வேண்டாம். அல்ல, இது வந்து வேறு வேண்டுமென்றே தேர்தலுக்காக அரசியலுக்காக இது ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டு நாங்க இந்த போர் நடப்போம் அந்த போர் நடத்துவோம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க நீங்க. அதாவது என்னன்னா, இப்ப உங்க கையில கிடைச்சிடுச்சு. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. கூட்டு பலாத்காரம், ஆறு பேர் ஏழு பேர் எல்லாம் சேர்ந்து அங்க அங்க கிருஷ்ணகிரியிலையும் திருப்பூர்லயும் ஈரோட்லயும் கோயம்புத்தூர்லயும் திருச்சியிலையும் சென்னையிலையும் எங்க போனாலும் இதெல்லாம் நடக்குது. இந்த கலாச்சாரம் என்ன கலாச்சாரம்? tamilnadu இதெல்லாம் வெக்கமா இருக்கு எங்களுக்கெல்லாம். அது காரணம் என்ன தெரியல, கஞ்சாவும் மதுவும் தான் காரணம். முதலமைச்சர் தொலைக்காட்சியில போயிட்டு நீங்க மதுவை என்னது போதை பழக்கத்துக்கு ஆளாகாதீர்கள், அடிமையாகாதீர்கள். உங்க கையில தான் கையெழுத்து இருக்கு இல்ல, அந்த கையெழுத்து போற அதிகாரம் உங்க கையில தானே இருக்கு. கடையை மூடுங்க.
அந்த அதிகாரம் உங்க காவல்துறை உங்க கையில் தானே இருக்கு. காவல்துறைக்கு தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா? இப்ப கஞ்சா வாங்குறான்ல, அவனுக்கு எப்படி தெரியுது அங்க கஞ்சா விற்கிறாங்கன்னு? அவனுக்கு தெரிஞ்சது காவல்துறை தெரியாதா என்ன? அதனால இதெல்லாம் நாடகம் நடிச்சிட்டு இருக்கு. மக்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க. என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு? தெலுங்கானா மாநிலத்தில் அதிகாரம் இல்லையா என்ன? ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவருக்கு அதிகாரம் இல்லாமையா அங்க சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்க இடஒதுக்கீடை உயர்த்தி இருக்கிறாங்க. பீகார்ல வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா என்ன? இல்ல Karnataka ல நடத்தி இருக்கிறாங்களே, ஆந்திரால நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க, ராஜஸ்தான்ல, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாம நடத்திட்டு இருக்கிறாங்க. அதிகாரம் எங்களுக்கு அதாவது அதிகாரம் இருந்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் கோழைகள். அதிகாரம் இல்லை என்றாலும் அதை செய்து முடிப்பவர்கள் வீரர்கள். இது எந்த வகை tamilnadu முதலமைச்சர் நீங்களே எண்ணி பாருங்க.
தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழக இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
மாநிலங்களவையில
இதை எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு செய்தி வரல இன்னொன்னு,
மாநிலங்க மாநிலங்களவையில அதிமுக கூட்டணியில உங்களுக்கு எம்பி பதவி தரதா ஒரு தகவல்.
கூட்டணி
தவறான செய்தி அதெல்லாம். உங்களுக்கு வேற செய்தியே கிடைக்கலையா? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, பெண்கள் பிரச்சனை, பெண்களுக்கு பாலியல் கொடுமைகள் அதெல்லாம் இருக்குது.
இல்ல இல்ல இது போன்ற விவகாரம்
அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு ஏதோ ஒரு புரளியை கிளப்பி விட்டுட்டு அதெல்லாம் தேவையில்லாம அதுக்கு ஒரு விவாதம் வாதம் பண்ணிட்டு இருக்கீங்க.
குறிப்பா அரசு பள்ளிகள்
இல்ல, நீங்க குறிப்பிட்டது போல இந்த போதைப் பொருள், கூட்டு பாலியல் வன்கொடுமை, இதை திசை திருப்பதான் இந்த மொழியை கையில எடுத்திருக்காங்களா?
சார்
நிச்சயமா அதுதான். அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழல் பிரச்சனைகள் எல்லா பிரச்சனையும் திசை திருப்புவதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு எடுத்துக்கிட்டு நாங்க மூணாவது மொழி போர், நான்காவது மொழி போர் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு போங்க. ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் என்ன ஆக போகுது? கல்வி பட்ஜெட்டே நாற்பத்தி ஐயாயிரம் கோடி, இன்னும் கூடுதலா ரெண்டாயிரத்தி நூறு கோடி வர்ற பட்ஜெட்ல நீங்க போட்டுட்டு போங்களேன், என்ன அதனால ஆயிட போகுது?
சார் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அந்த தேர்தலுக்கு இறுதியா வரும்போது கூட்டணி அமைக்கிறதுனாலதான் தேர்தலில் தோல்வி சந்திக்கிறதா தொண்டர்கள் மத்தியிலேயே ஒரு இது இருக்கு. விரைவா.
சரிப்பா, உங்க உங்க கருத்துக்களுக்கு நன்றிப்பா.